எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பியூட்டி டிப்ஸ் ஒன்று. இது நான் ரொம்ப நாளாக சின்ன சின்ன பியூட்டி டிப்ஸு சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதையும் இன்றைக்கி இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். கழுத்து கருமை, கைகளில் வரும் கருமை சுத்தமாக நீங்கிடும், வெண்மையாக மாறும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கழுத்து கருமைனா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெளேர்னு இருப்பாங்க. ஆனால் கழுத்து மட்டும் கொஞ்சம் நிறம் நல் கொஞ்சம் மங்கன மாதிரி இருக்கும். இல்லை நல்ல நேரம் சில பேர் வந்து நிறம் கம்மியாக இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து கருமை ரொம்ப அதிகமாக தெரியும். அது ரொம்ப மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். நம்ம வெளியில் போகும்போது கூட நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இந்த கருப்பு இருக்குது, இந்த கழுத்து கருமை போகும், நானும் சோப் போட்டு பஞ்சு வச்சு தேய் தேய்ன்னு தேய்க்கிறேன், ஆனால் அது போகவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடைய பிரச்சனையும் இது. அதே மாதிரி இந்த முட்டியில் வரும் பார்த்தீங்களா, இந்த முட்டிக்கு நம்ம கால் வந்து சாரி கையில் முட்டியில் அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கரும் கருமை நிறமாக இருக்கும். அந்த கருமை நிறத்துக்கும் இது நீங்கள் இந்த பயன்படுத்தலாம். ரொம்ப சுலபமான நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். நான் வந்து அந்த வாங்கு இந்த க்ரீமை வாங்கி பூசுங்க, இந்த அந்த க்ரீமை வாங்கி பூசுங்கலாம் சொல்ல மாட்டேன். இது நீங்கள் சுலபமாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ வளர்கிற பிள்ளைங்களுக்கு, பிறந்த குழந்தையிலேருந்து கொஞ்சம் வளர்கிற பிள்ளைங்களுக்கு இது இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல நமக்கு அதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் படத்தில் எலுமிச்சம்பழம் மட்டும்தான் காமிச்சிருக்கிறேன். இன்னொன்று என்ன வேணும்னா உருளைக்கிழங்கு வேணும். உருளைக்கிழங்கு அவ்வளோ ஒரு அருமையான அந்த வெண்மை நிறம் ஆக்கிறதுக்கான சூ சூப்பரான ஒரு பொருள் உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை எந்த மாதிரிமா இதை பயன்படுத்தணும், என்ன எவ்வளோ நேரம் அதை செய்யணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ உருளைக்கிழங்க தோல் சீவிடுங்க. பிலர் இருக்கு இல்லைங்களா, அந்த தோல் சீவுறதால தோலை மட்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம தோல் சீவும் போது அந்த மண்ணில் இருக்கிற அந்த ஏதாவது ஒரு அழுக்கு பூச்சி கூட இருக்கும்னு சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் அந்த உருளைக்கிழங்குல இருக்குன்னுவாங்க. அதனால் நல்லா ஃபஸ்ட்டு தண்ணி ஓடுற அந்த பைப்பு திறந்து விட்ட தண்ணியில் நல்லா உருளைக்கிழங்க வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தோல் சீவிட்டு அதை சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மிக்சியில் மிக்சியில் அரைக்கிறது தான் ரொம்ப நல்ல பெஸ்ட்டு. பச்சை உருளைக்கிழங்கு வேகலாம் வைக்காதீங்க. அப்படியே உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் நல்லா அரைச்சி அதை ஒரு வெள்ளை துணியில் அந்த பிழிஞ்சு, நம்ம இப்படி நீங்கள் வெள்ளை துணி வச்சாலும் ஓகே, இல்லை ஃபில்டர் வந்து நம்மகிட்ட டீ டீ ஃபில்டரு அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, யூஸ் பண்ணாமல் நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்குன்னு ஒரு ஃபில்டர் வச்சுருப்போம். அந்த ஃபில்டரில் அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டுங்க.
உருளைக்கிழங்க அரைச்சிட்டு, ஏன்னா சில பேர் மிக்சி இல்லைம்மான்றவங்க, இல்லை இப்போ சில பிள்ளைங்க ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நசுக்குன்னா போதும். ஏதாவது ஒரு கல் அப்படிலாம் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா, கல்லை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நசுக்குங்க. அந்த உருளைக்கிழங்க நசுக்கி நான் சொன்ன மாதிரி துணியில் வச்சு புழிஞ்சிருங்க. அது துணியில் வச்சு புழியறதோட உங்கள்கிட்ட ஃபில்டர் இருந்ததுன்னா அந்த ஃபில்டரில் போட்டு கூட அந்த சாறை மட்டும் தனியாக எடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. உருளைக்கிழங்கு சாறு நமக்கு வேணும். அது முக்கியமாக தோலை சுத்தமாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அதை பிழிங்க. அந்த தண்ணியில் இந்த நம்ம எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ராப் எலுமிச்சம்பழத்தோடைய சொட் அந்த சாறு அதை வந்து மூணு நாலு சொட்டு, ஒரு அஞ்சு சொட்டு கூட விடுங்க. அந்த உருளைக்கிழங்கு கூட இந்த எலுமிச்சம்பழம் சேரட்டும். இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம கிளாக் வைஸாக நம்ம கையால் அந்த தண்ணியை தொட்டு பிள்ளைங்க கழுத்துலேயோ இல்லை யார் நம்ம கழுத்தில் நாமளே கூட, சில பேருக்கு இந்த செயின் போட்டு போட்டு சில பேர் கவரிங் செயின் போடும் போது கூட என் கழுத்து இந்த மாதிரி கருப்பாக ஆயிடுச்சுமா, இந்த மாதிரி எதை அதுக்கு என்னம்மா பண்ணுறதுன்னு சொல்லி கூட நிறைய பேர் என்கிட்ட முன்னெல்லாம் கூட கேட்பாங்க. ஏதாவது சின்ன சின்ன பியூட்டி டிப்ஸ் கூட சொல்லணும்னு நினைப்பேன் நான். இப்போ நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க, நல்லா அந்த கிளாக் வைஸாக அதை அது கூட கொஞ்சம் சர்க்கரை கலந்துக்கினா கூட நல்லது. சர்க்கரை, எலுமிச்சம்பழம், உருளைக்கிழங்கு அந்த சாறு, இது மூன்றும் சேர்த்து அதை நல்லா கிளாக் வைஸாக கழுத்தில் அந்த முட்டியில் நம்ம இப்படி வைக்கிறோம் இல்லைங்களா, கை முட்டியில் இந்த இடத்துல ஒரு கருமை நிறம் இருக்கும். நல்லா நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருப்பாங்க, அந்த இடம் மட்டும் கருப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி கொஞ்ச நேரம் குறைஞ்சவங்களுக்கு கூட அந்த கருப்பு மட்டும் தனியாக தெரியும். அவங்களுக்கு நீங்கள் இந்த விரல்லாம் கூட அவங்களுக்கு அந்த கருப்பு தெரியும். அதில் நீங்கள் பண்ணிக்கிட்டே அதை பச்சு நல்லா அதை அந்த அந்த நம்ம இந்த கலந்து வச்சுக்கிற அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, உருளைக்கிழங்கு தண்ணி, அதை எடுத்து கைகளாலேயே இல்லை ஒரு சின்ன பஞ்சு வச்சுக்கிட்டு பஞ்சால தொட்டு நல்லா ஃபுல்லாக கிளாக் வைஸாக அதை அப்படியே த மசாஜ் மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் அது நல்லா நம்ம உடம்புல ஊறட்டும். ஒன்றும் பண்ணாது, ரொம்ப நல்ல ரெமிடி இது. நீங்கள் செஞ்சு பாருங்க. அம்மா உண்மையாக நான் செஞ்சேம்மா, ஆனால் ஒரு நாள்லே போயிடாது. நான் இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சேன், காலையிலே பார்த்தா இல்லை போகலமா அப்படின்னு நினைக்காதீங்க. தொடர்ந்து அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர வர பார்த்தீங்கன்னா அந்த கருமை நிறம் கண்டிப்பாக மறைஞ்சிரும். இதை நீங்கள் செய்ய செய்ய பாருங்கள். ஒரு ஒரு நாள் நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு நாள் போடலாம், இல்லை ரெண்டு நாள், ஒரு இல்லை வாரம் சனி ஞாயிறு மட்டும்தாம்மா நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். அந்த சனி ஞாயிறு ரெண்டு நாளும் தொடர்ந்து இதை நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கழுவிடுங்க. ஓகேவா? அப்படி பண்ணாலே உங்களுக்கு அன்னைக்கு சோப்பு மட்டும் அதில் போடாதீங்க. ஏன்னா நம்ம அதை இதை வச்சு நல்லா பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஊறட்டும். நம்ம அதை தடவி சுத்தமாக அப்படி திருப்பி நம்ம கைகளால் அதை எடுத்து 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 அந்த கருமை நிறம் மாறும் பொழுது கொஞ்ச நேரத்துக்கு அதை சோப் போட்டு கழுவாதீங்க, அப்படியே இருக்கட்டும். அது ஈர் நல்லா ஊறட்டும் உடம்புல. அந்த அந்த கருமை நிறம் எடுத்துக்கிட்டு வந்துடும். கண்டிப்பாக சொல்கிறேன், வெண்மை நிறமாக மாறிடும். நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். இதை க க கடைப்பிடிங்க, ரொம்ப நல்லது. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.